இளவரசரை பார்த்திபா, இந்த நந்தவன மாளிகை தங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா?
ஏன் இருக்காது? நம் சின்ன வயதிலிருந்தே சிநேகமாக ஆடிப்பாடி வளர்ந்தது இங்கேதானே.
ம்.
அதோ உனக்கு ஞாபகம் இருக்கிறதா? அங்கேதான் நாம் போர்க்கலைகளை பயின்று நம் குருவிடம் தேர்ச்சி அடைந்தோம். அந்த சின்ன வயது ஞாபகங்கள் என் கண்முன் வந்து போகிறது.
இளவரசரே, அமருங்கள். ஆம், அதனால்தான் இந்த நந்தவனத்திற்கு அழைத்து வந்தேன். அதிர்ஷ்டவசமாக தங்களுடைய தந்தையும் என் தந்தையும் நண்பர்களானதால்தான் நாம் கூட நண்பர்களானோம். இந்த நந்தவனத்தில் பூத்த நம்முடைய நட்பு காதலாக மலர்ந்து கல்யாணமாக கனிந்தது. நம் வாழ்வில் பங்கெடுத்துக் கொண்ட இந்த அழகான நந்தவனத்துடன் சேர்ந்த நம் ஞாபகங்களை நினைக்கும்போது நம் முதலிரவு மேலும் மதுரமாக இருக்கிறது, இல்லையா?